வணக்கம் நண்பர்களே, இந்த காணொளியில் நாம் என்ன சமைக்க போகிறோம்னா ரோட்டு கடை காளான் கிரேவி செய்வது எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதில் வந்து முதல்ல தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் ஒரு பெரிய முட்டைக்கோஸ், அடுத்தது 3 பெரிய வெங்காயம், 2 குடைமிளகாய், அடுத்து அதுக்கு தேவையான சோள மாவு, அரிசி மாவு, அதுக்கு தேவையான உப்பு, அதே மாதிரி சில்லி பவுடர், அதாவது தனி மிளகாய்த்தூள், அடுத்தது மல்லித்தூள், இஞ்சி பூண்டு விழுது, அதே மாதிரி அதாவது முட்டைக்கோசு கலக்கிற சில்லி பவுடர், அதாவது மிக்சர், சில்லி மிக்சரு, தேவையான அளவு எண்ணெய், அதுக்கப்புறம் சோயா சாஸ், சில்லி சாஸ், அதே மாதிரி டொமாட்டோ சாஸ், இது மூணும் வந்து போட்டுக்கிறோம். ஸோ இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ செய்முறை விளக்கம் பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. முதல்ல முட்டைக்கோசு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி வெங்காயமும் கட் பண்ணிக்கிறோம், குடமிளகாயும் கட் பண்ணிக்கிறோம். இதை கட் பண்ணதுக்கப்புறம் முட்டைக்கோஸை மிக்ஸ் பண்ணி முதல்ல முட்டைக்கோஸ் சில்லி வந்து பொரிச்சு எடுத்துக்கிறோம். அதுக்கு அடுத்தது காளான் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். முட்டைக்கோஸு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியாச்சு நண்பர்களே, பாருங்கள். அதுக்கப்புறம் வெங்காயம் ஸ்மால் பீசஸாக கட் பண்ணியாச்சு, குடைமிளகாய் கட் பண்ணியாச்சு. அடுத்து இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா முட்டைக்கோஸ் சில்லி முதல்ல செய்யணும். அதுக்கு வந்து முட்டைக்கோஸ் மிக்ஸ் வந்து ரெடி பண்ணணும். ஃபஸ்ட்டு முட்டைக்கோஸ் எடுத்துக்கிறோம், எடுத்துக்கிட்டாச்சு. அடுத்து இஞ்சி பூண்டு விழுது, இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கிறோம். ஓகே. அதுக்கு அடுத்தது சில்லி மிக்சர் கொட்டிக்கிறோம். இது வந்து கடையிலே கிடைக்கும் சில்லி மிக்சர். அதுக்கு அடுத்தது மிளகாய்த்தூள், மல்லித்தூள் அப்படியே கொட்டிக்கிறோம். ஏற்கனவே நம்ம வீடியோவில் வந்து தேவையான பொருட்களை காட்டியிருந்தோம். அடுத்து வந்து அரிசி மாவு அப்படியே கொட்டிக்கிறோம். Very good. அடுத்தது கார்ன்ஃப்ளவர், சோள மாவு. சோள மாவு இதில் முக்கியமே. நல்லா போட்டு கலக்கிக்கிறோம். மிக்சிங் கொடுத்துக்கலாம். அடுத்து உப்பு தேவையான அளவு, கம்பல்சரி உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கணும். போட்டு இப்போ ஒரு கலக்கிறோம். என்ன பண்ணுறோம்? ஒரு கலக்கிறோம். கலக்கிட்டு அப்புறம் தண்ணி லைட்டாக தெளித்து மறுபடியும் கலக்கிறோம். பாருங்கள் நண்பர்களே, ரோட்டு கடை காளான் கிரேவி நம்ம செய்கிறோம்.
செம்ம டேஸ்ட்டாக வரப்போகுது பாருங்கள் நண்பர்களே. இது வந்து கரண்டிலெல்லாம் கலக்க முடியாது, குவான்டிட்டி ஜாஸ்தி. அதேமாரி சின்ன சின்ன பீசஸில் போய் ஒட்டாது. அதனால் நாம் கையில் தான் வந்து கை சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு 2-3 டைம் தண்ணி தெளித்து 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 மிக்ஸ் பண்ணிக்கிறோம். தொடர்ந்து நம்ம SENGO VLOG சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க நண்பர்களே, லைக் பண்ணிக்கங்க, கமெண்ட் பண்ணிக்கங்க. பாருங்கள், இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்கிறது அதாவது ரோட்டுக்கடை காளான் கிரேவி. அதுக்கு வந்து முட்டைக்கோஸ் மிக்சர் ரெடி பண்ணியாச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் மக்களே. அடுத்து வந்து இது கொஞ்ச நேரம் அப்படியே ஊறட்டும், அப்புறம் எண்ணெயில் வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். நண்பர்களே, அடுப்பு பற்ற வச்சுக்கிறோம். அடுத்தது வடைச்சட்டி எடுத்து வச்சுக்கிறோம். வடைச்சட்டி எடுத்து வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்படியே எடுத்து ஊற்ற வேண்டியதுதான். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காயிட்டும், வெயிட் பண்ணுவோம். நண்பர்களே, எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து முட்டைக்கோஸ் வந்து முதல்ல வந்து சில்லி வந்து போட்டு எடுத்து போட்டுக்கலாம். நல்லா சூப்பராக காஞ்சி போச்சு. சவுண்டு பாருங்கள், அப்படியே சொய் சொயின்னு பாருங்கள். திருப்பிக்கலாம், ஒரு திருப்பு திருப்பிட்டு இது இப்படி தான் வரும், கெட்டியமாக தான் வரும். நம்ம பிரித்து பிரித்து உதிரி உதிரியாக ரெடி பண்ணிக்கலாம். காளான் கிரேவி எடுத்துக்கலாம். வெந்துருச்சு. மெது மெது. நல்லா விறகடுப்புங்கிறதுனால பயங்கரமாக எரியுது. காற்றடிக்கிறதுக்கு அதுக்கும் பயங்கரமாக எரியுது. இதே மாதிரி அடுத்த அடசலும் சுட்டுக்கலாம். இதே மாதிரி இப்போ வந்து கடைசி அடசல் போட்டுக்கிறோம்.
ஏற்கனவே இந்த அளவுக்கு ரெடி பண்ணிட்டோம். அடுத்தது இந்த ஃப்ரை வந்து காளான் கிரேவி அப்புறம் எப்படி செய்கிறது நம்ம பார்ப்போம். இந்த கிரேவி வச்சு, அதாவது முட்டைக்கோஸ் சில்லி, சில்லி முட்டைக்கோஸ் கடைசி அரசில் எடுத்துக்கலாம். போடுங்க. இது மண்ணுன்னு பார்க்காதீங்க, இது வந்து விறகடுப்பு. பாத்திரம் வச்சுருக்கிறோம், பாத்திரத்தில் தான் போடுறோம். அது மண்ணெல்லாம் கிடையாது, நீங்கள் அப்படி நினச்சிடாதீங்க. ஏன்னா இது அவுட்டரில் செய்யும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகே, கருவேப்பிலை பொரிச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். தனியாக வச்சுக்கிறியா? ஓகே ஓகே, முட்டைக்கோஸ் சில்லி ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து காளான் கிரேவி பண்ணுறதுக்கு முதல்ல வந்து கடாய் வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். அடுத்து இப்போ வந்து பெரிய வெங்காயம் போட போகிறோம். கட் பண்ணி வச்சுருந்தோம், அது போட போகிறோம். பெரிய வெங்காயம் போட்டு வதக்கிறோம். அடுத்தது குடமிளகாய், அடுத்து தேவையான அளவு உப்பு. ஏற்கனவே நாம் அந்த சில்லிக்கு வந்து உப்பு போட்டிருக்கிறோம். ஸோ இதுக்கு வந்து தேவையான அளவு மட்டும் போட்டுக்கலாம். அதிகமாக போட்டால் உப்பு அதிகமாக போயிடும். அடுத்தது தனி மிளகாய் தூள் போடுறோம். தனி மிளகாய் தூள் 1 ஸ்பூன் 2 ஸ்பூன் போட்டுக்கிறோம். முதல்ல வணங்கட்டும். கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கிறோம். ஓகே, அடுத்தது சோயா சாஸ் கொஞ்சம் நிறைய ஊற்றுனதுக்கு, ஏன்னா வந்து குவான்டிட்டி அதிகமாக இருக்குது. அடுத்து சில்லி சாஸ். ஓகே, அடுத்து டொமாட்டோ சாஸ்.
ஓகே, ஒரு வணக்கு வணக்கிறோம். நல்லா வணக்கிறதுக்கு அப்புறம் இந்த முட்டைக்கோஸ் சில்லியை போட்டுக்கிறோம். இதுதான் வந்து நம்ம உருவாக்கின ரெடிமேடு காளான். ஓகே, இப்போ பெரட்டிக்கிறோம். கருத்துணி பிடிச்சிக்கிட்டு எல்லாம் மிக்சிங் கொடுக்குறோம் நல்லா. வா, இப்பயே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. அடுத்தது சோள மாவு ஏற்கனவே கரைச்சி வச்சுருந்தோம், அதை ஊற்றிக்கிறோம். அநேகமாக பத்தாதுன்னு நினைக்கிறேன், இன்னும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணணும். ஊற்றியாச்சு. இப்போ ஒரு மிக்சிங் கொடுங்க. ஓகே, சுவையான ரோட்டுக்கடை காளான் கிரேவி நம்ம வீட்லேயே செஞ்சுருக்கிறோம் பாருங்கள் நண்பர்களே. வாங்க சாப்பிடலாம். நீங்களும் இதே மாதிரி இதே ப்ரொசீஜர் வச்சு செஞ்சு பாருங்கள். ஃபைனல் டெக்கரேஷன் கருவேப்பிலை போட்டு டெக்கரேட் பண்ணிக்கிறோம். அப்படியே பரிமாறுங்க பார்க்கலாம். ஒரு தட்டத்தில் ஸ்பூன் இல்லைனாலும் பரவாயில்ல, லைட்டாக அப்படியே எடுத்து பரிமாறி காட்டுங்க. வெங்காயத்தை இப்படியே போட்டுறீங்களா? இப்போ இப்படியே டெக்கரேட் பண்ணிக்கிறதா? பரவாயில்ல பரவாயில்ல. மொத்தமாக வந்து நாங்கள் மிக்ஸ் பண்ணி அப்படியே எடுத்துக்கிறோம். இங்கே பிளேட் பிளேட். ஓகே, வாங்க நண்பர்களே. அப்படியே வைங்க, அப்படியே வைங்க. வாங்க நண்பர்களே, சாப்பிடலாம் காளான் கிரேவி. நன்றி, வணக்கம்.